வணக்கம். போப் பிரான்சிஸ் திங்கட்கிழமை வத்திக்கானில் உள்ள இல்லத்தில் உயிரிழந்துள்ளார். அவருக்கு வயது 88. அவர் காலமானதை வத்திக்கான் உறுதி செய்துள்ளது. 16வது போப் பெனடிக்ட் பதவி விலகிய பின்னர் 2013ஆம் ஆண்டு மார்ச் மாதம் கத்தோலிக்க திருச்சபையின் வழிநடத்த கார்டினல் கோர்கே மரியா பார்கோலியா என்னும் இயற்பெயரை கொண்ட இவர் தேர்ந்தெடுக்கப்பட்டார். அவரது முழு வாழ்க்கையும் கத்தருக்கும் அவருடைய திருச்சபைக்கும் சேவை செய்வதற்காக அர்ப்பணிக்கப்பட்டது என்று கார்டினல் பரெல் கூறியிருக்கின்றார். ஆயிரக்கணக்கான மக்களுக்கு ஈஸ்டர் வாழ்த்துக்கள் தெரிவித்த செயின்ட் பீட்டர்ஸ் சதுக்கத்தில் அவர் தோன்றிய 24 மணி நேரத்திற்குள் அவரது மரணம் நிகழ்ந்துள்ளது. சக்கர நாற்காலியில் நேற்றைய தினம் ஈஸ்டர் தினமன்று பால்கனியில் இருந்தபடி ஆரவாரம் செய்த கூட்டத்தை நோக்கி கையசைத்து, அன்புள்ள சகோதர சகோதரிகளே, ஈஸ்டர் வாழ்த்துக்கள் என்று போப் இறுதியாக கூறியுள்ளார். ஆசிர்வாதம் வழங்கிய பிறகு அவர் வாகனத்தில் ஏறி வத்திக்கான் சதுக்கத்தை சுற்றி வந்தார். அந்த நேரத்தில் பலமுறை வாகனத்தை நிறுத்தி குழந்தைகளுக்கு ஆசிர்வாதமும் வழங்கியுள்ளார். அன்பான சகோதர சகோதரிகளே, நமது புனித தந்தை பிரான்சிஸ் மரணத்தை ஆழ்ந்த துக்கத்துடன் அறிவிக்கின்றேன் என்று கார்டினல் பரோல் தெரிவித்துள்ளார். இன்று காலை 7:35 மணியளவில் ரோமின் பிஷப் பிரான்சிஸ் தந்தையிடம் திரும்பினார். அவரது முழு வாழ்க்கையும் கத்தருக்கும் திருச்சபைக்கும் சேவை செய்வதற்காக அர்ப்பணிக்கப்பட்டது. நற்செய்தியின் விழுமியங்களை விசுவாசத்துடனும் தைரியத்துடனும் உலகளாவிய அன்புடனும் நமக்கு கற்றுக் கொடுத்தார். குறிப்பாக ஏழைகளுக்கு மிகவும் ஆதரவாக வாழ அவர் நமக்கு கற்பித்தார் எனவும் அவர் கூறியுள்ளார். போப் பிரான்சிஸ் கத்தோலிக்க திருச்சபையில் பல மாற்றங்களை முன்னெடுத்தவர். அதே நேரத்தில் பாரம்பரிய நிகழ்வுகள் தொடர வேண்டும் என்று கருதும் பழமைவாதிகள் இடையேயும் இவர் பிரபலமாக இருந்தார். உலகின் தெற்கு பகுதியில் இருந்து வந்த முதல் போப் இவர் என்பது குறிப்பிடத்தக்கதாகும். 2 நுரையீரல்களிலும் நிமோனியா தொற்றால் பாதிக்கப்பட்டிருந்த இவர் 5 வார மருத்துவ சிகிச்சைக்கு பிறகு கடந்த மாதம் மருத்துவமனையில் இருந்து திரும்பியிருந்தார் என்பது குறிப்பிடத்தக்கதாகும். போப் பிரான்சிஸின் மறைவிற்கு உலக தலைவர்கள் தங்களுடைய ஆழ்ந்த இரங்கல்களை தெரிவித்துள்ளனர்.